தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். நான் சின்ன வயசாக இருக்கும்போது 23ஆம் புலிகேசி படத்தில் வடிவேலு அவர்கள் அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்கேன் நான். இன்னைக்கு தான் அதுக்கான அர்த்தம் என்னன்ட்டு எனக்கு தெரிஞ்சது. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். இதுக்கான அர்த்தத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கான அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கதையை தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் ஒரு 2 கேங் இருந்தாங்க. ஒன்று தேவர்கள் கேங், இன்னொன்று அசுரர்கள் கேங். இந்த அசுரர்கள் கேங்குக்கும் இந்த தேவர்கள் கேங்குக்கும் அடிக்கடி ஏதாவது வாய்க்கால் தகராறு நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த அசுரர்கள் கேங்கில் இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தான் மகாபலி சக்கரவர்த்தி. இவர் சாதாரணமான ஆள் இல்லை, ரொம்பவுமே பலம் வாய்ந்த ஒரு ஆள். கேட்குற தானத்தை தட்டாமல் கொடுக்குற ஆள் தான் இந்த மகாபலி சக்கரவர்த்தி. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த தேவர்களை அடித்து துவம்சம் பண்ணிட்டு உலகத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளக்க கொண்டு வராரு. இது தேவர்களுக்கு பிடிக்காம விஷ்ணு கிட்டக்க போய் எப்படியாச்சும் இந்த உலகத்தை எங்களுக்கு மீட்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஷ்ணு கிட்ட கேட்க, விஷ்ணு வந்து வாமனர் அவதாரம் எடுத்து மகாபலி கிட்டக்க போறாரு. வாமனர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொட்டையை போட்டுக்கிட்டு ஒரு பையன் கையில கொடையோட வந்து நிற்பாரு பார்த்தீங்களா, அவர் தான் வாமனர். இந்த வாமனர் அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போய் தானம் கேட்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தி, சரி உனக்கு என்ன தானம் வேணும் பையா அப்படின்ட்டு பையா கேட்குறாரு. உடனே வாமனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு ஒரு மூணு அடி இடம் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. இவன் கேட்குற மாடுலேஷனே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த சுக்கராச்சாரியார் ஒரு சந்தேகம் வந்துடுது. இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் அந்த விஷ்ணு தான் அப்படின்ட்டு சுக்கராச்சாரியார் கண்டுபிடிச்சிடுறாரு. சுக்கராச்சாரியார் யார் அப்படின்னா, இந்த அசுரர்களுக்கெல்லாம் குரு. ஜோசியத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுக்கிரன் தான் இந்த சுக்கராச்சாரியார். இவர் வந்து என்ன சொல்கிறாரு, டேய் மகாபலி, வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லை, பெரிய கை விஷ்ணு, ஏதாச்சும் இடக்கு முடக்க கொடுத்து பிரச்சனையில் சிக்கிக்காதன்ட்டு மகாபலி கிட்ட சொல்கிறாரு. ஆனால் மகாபலி இதை கேட்கல. நான் எது கேட்டாலும் தட்டாமல் கொடுக்குற ஆள், நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா நிறைவேற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு வாமனர்கிட்ட 3 அடி இடம் தானே உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணியை ஊற்றி வர தானத்தை தரப்போகிறாரு. அப்படி அந்த தண்ணி ஊற்றும் போது சுக்கராச்சாரியார் வந்து வண்டு, குளவி வண்டு இருக்கு இல்லையா, அந்த வண்டு வேஷத்தும் போட்டு அந்த வண்டு உருவம் எடுத்து அந்த கமண்டலம், அந்த ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளக்க போய் அடைச்சிக்கிறாரு. அந்த தண்ணி கவுத்துறாரு, தண்ணி வரலை. உடனே வாமனர் என்ன பண்ணுறாரு, ஓ சுக்கராச்சாரியா நீங்கள் அப்படி வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சியை எடுத்து அந்த கடவு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ளக்க இப்படி குத்துறாரு. உள்ளக்க குளவி மாதிரி வேஷம் போட்டு அடைச்சிட்டு இருந்த சுக்கிரனுடைய கண்களில் போய் அந்த குச்சி குத்தி சுக்கிரனை ஒரு கண் குருடாக்குது. இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்ப்போம். தட்டான், தட்டான்னா தட்டாமல் கொடுக்குறவன், எதையும் தட்டாமல் பேசுகிறவன் அப்படின்னு பொருள். தட்டான் அப்படின்னா இதில் மகாபலி சக்கரவர்த்தி.
இதில் வந்து அந்த சட்டை போட்டால் அப்படின்னு, தட்டானுக்கு சட்டை போட்டால், அந்த சட்டை போட்டால் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன அப்படின்னா மறைக்கிறது. இந்த உடம்பை மறைக்கிற இந்த சட்டை மாதிரி மகாபலி சக்கரத்தினுடைய இந்த தானத்தன்மையை மறைக்கிறார் இல்லையா இந்த சுக்கிரன், அவர் தான் தட்டானுக்கு சட்டை போட்டால். குட்டை பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாமனர். குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். குச்சியை வச்சு அந்த குளவியோட கண்களில் குத்துனார் பார்த்தீங்களா, சுக்கிரனுடைய கண்களில். அதுதான் தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பழமொழிக்கான அர்த்தம். இது போன்ற தகவல்களுக்கு நீங்கள் காவியத்தலைவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது காவியத்தலைவன்.